பூரிஷ்ரவஸ் மெதுவாக, கசப்புடன்: அப்படியென்றால் நாம் இருவருமே களங்கப்பட்டவர்கள். நாம் இருவருமே நாம் பாதுகாக்கச் சத்தியம் செய்த தர்மத்தை துரோகம் செய்துள்ளோம். குருக்ஷேத்திரம். அங்கே நேர்மையானவர்களும் இரத்தம் சிந்துகிறார்கள். அங்கே ஒவ்வொரு நற்குணமும் சோதிக்கப்படுகிறது மற்றும் ஒவ்வொரு சாஸ்திரமும் துக்கத்தால், கோபத்தால் தகர்க்கப்படுகிறது. தர்மஸ்ய தத்துவம் நித்யம் குஹ்யம். தர்மத்தின் மையமான அர்த்தம் எப்போதும் மறைக்கப்பட்டதே. நீதி கோபத்தில் குழப்பமடைந்தது. மரியாதை சத்தியங்களில் மூழ்கியது. உண்மை இரும்பின் சத்தத்திலும் மௌனத்திலும் மாயமாகிவிட்டது. இது நல்லவர்களும் கெட்டவர்களும் இடையே நடந்த யுத்தமல்ல. இது ஒவ்வொரு மனிதனும் தன்னிடம் கேட்க வேண்டிய யுத்தம். யார் சரி என்றல்ல, இருவரும் தவறினபின் எது மீதமிருக்கிறது என்பதுதான் முக்கியம். சீன் செவன். ஒரு போர் வீரனின் தியானம். பூரிஷ்ரவஸ் மண்ணில் மண்டியிருக்கிறான். வெட்டப்பட்ட கையைப் போல அவனது இரத்தம் அமைதியாக பூமியில் கரைகிறது. அவனது வாள் அவனது அருகில் மறவிடப்பட்டுள்ளது. வலியின் முழக்கம் இல்லை, விலக்கலுக்கும் இல்லை, அகந்தைக்கும் இடமில்லை. அங்கே இருக்கிறதோ ஒரு மனிதன் மட்டும், அசையாமல், உடைந்து, ஒப்புக்கொண்டு. அவன் பழிவாங்க தன்னை இழுத்துச் செல்ல கூடியிருந்தான். வானங்களை திட்டிக் கூறியிருக்க கூடியிருந்ததான். கண்ணில் தீவிரம் கொண்டு இறக்கக் கூடியிருந்தான். ஆனால் அவர் மௌனத்தை தேர்ந்தெடுத்தார். ஒப்புக்கொள்ளலை தேர்ந்தெடுத்தார். பகைவனுக்கல்ல, ஆனால் அதைவிட உயர்ந்ததற்காக. பூரிஷ்ரவஸ் தனது மீதமுள்ள கையை தொழுதெடுத்தான். காற்று அமைந்தது. போரத்தின் இரைச்சல் மௌனமாக கலைந்தது. அந்த நிமிடத்தில் அவன் ஒருவன் கௌரவர் இல்லை, ஒரு இளவரசன் இல்லை, ஒரு வீரனும் இல்லை. அவன் ஒரு ஆத்மா மட்டும். பட்டங்களிலிருந்து, கோபத்திலிருந்து, பழிவாங்கும் வேட்கையிலிருந்து விலகியவன். அவன் மன்னிப்பு தேடவில்லை. அவன் விடுதலையை தேடினான். திரை மேற்கோள். போரத்தில் மிகப்பெரிய எதிரி உள்ளேதான். ஒரு மூச்சில்லா நிமிடத்திற்கு குருக்ஷேத்திரம் நின்றது. தெய்வங்கள் கூட தங்களது தீர்ப்பை நிறுத்தியது போல. சீன் எட்டு. மன்னிக்கப்படாத சத்தியம். சாத்யகி நசுக்கிய கண்களுடன் எழுந்து நிமிர்கிறான். மூச்சு சிதைந்து உள்ளிருக்கும் கோபம் துளிர்க்கிறது.